சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தை, உனக்கு பிடித்த மஞ்சளும் குங்குமமும் உனக்கு இன்று தருவதற்காக இருக்கின்றேன். ஏன் இன்று தருகிறீர்கள் என்று என்னிடம் கேட்கலாம். ஏனென்றால் எனக்கு இது மிகவும் பிடித்த நாள். அப்படி அதனால்தான் இன்று தேர்ந்தெடுத்து உள்ளேன். மஞ்சளும் குங்குமமும் என்றால் நீ குழம்பி போக வேண்டாம். ஒன்று உன் வீட்டில் மிகவும் மங்களகரமான விஷயமாய் இருக்கலாம். அதாவது உனக்கு மிகவும் பிடித்த விஷயம்தான். இதோ சொல்கிறேன் கேள் குழந்தையே. இல்லை என்ற சொல்லை உண்டாக்கி எல்லாம் உன் வாழ்வில் வரப்போகிறது என்பதை நிலையாக்கப் போகிறேன். உனக்கு நான் மஞ்சளையும் குங்குமத்தையும் தந்து நீ கேட்ட குழந்தை செல்வத்தையும் அளித்து பதினாறு செல்வங்களையும் உனக்கு தரப்போகிறேன். நீ வாழ்வில் தள்ளி நீ வாழ்வில் தள்ளி போகிறதே என்ற நினைத்த விஷயம் இனி ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. நீ வாழ்வில் தலை தோன்றி வாழப்போகிறாய். உன் குடும்பம் வாழையடி வாழையாக தலைக்கப் போகிறது. இன்று நான் உனக்கு தரும் சத்திய வாக்கு இது. யார் உண்மையான உறவு என்று அறிய நீ நிலையாக இருந்தாலே போதும். சில மனிதர்கள் உன்னிடம் பணம் இருக்கும் பொழுது மட்டும்தான் பழகுவார்கள். திடீரென்று நமது வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படலாம். அப்படி இருக்கும் பொழுதுதான் யார் உண்மையாக பழகுகிறார்கள் என்பது நமக்கு தெரியும். ஆகையால் தான் பழகும் பொழுது அனைத்தும் ஆராய்ந்து பழக வேண்டும். நானோ என் குழந்தை எப்படி இருந்தாலும் என் பிள்ளையாகவே ஏற்றுக்கொள்வேன். என்னிடம் என் பிள்ளைகளின் எனக்கு ஒரு ஏற்றத்தாழ்வும் கிடையாது. நான் உன்னிடம் ஒரு பொழுதும் என்னை பார்த்ததற்கு பார்ப்பதற்கு இதை கொண்டு வந்தால்தான் நான் தரிசனம் தருவேன் என்று சொல்லியதில்லையே. நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நான் உன்னை மனதார ஆசீர்வதிப்பேன். இனி நீ ஒவ்வொரு செயலிலும் வெற்றி காணப் போகிறாய். இதுவரை தடங்களாக இருந்த அனைத்து காரியமும் இனி தடையின்றி நடக்கப் போகிறது. உனக்கு தேவையான மனம் மாலையை நான் எடுத்து தர முடிவு எடுத்து விட்டேன். உன்னை குறை சொன்னவர்கள் எல்லோரும் வாயடிக்கப் போகிறார்கள். இனி உன் வாழ்வில் குறை சொல்லும் அளவிற்கு எதுவும் நடந்துவிட முடியாது. இனி உன் வாழ்வில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக வாழப் போகிறீர்கள். அதை நான் பார்க்கத்தான் போகிறேன். omsairam. நன்றி, வணக்கம்.